அஸ்ஸலாமு அலைக்கும் மக்களே, நான் உங்கள் Farooq, the voice of truth. இன்னைக்கு ஒரு முக்கியமான ஒரு அவேர்னஸ்க்காண்டி தான் உங்கள்கிட்ட வந்திருக்கேன். என்னன்னா, இன்னைக்கு உள்ள ஒரு அறுபது சதவீதமான நபர்கள் இல்லை முக்கா ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஆஃப் the ஒரு யங்ஸ்டர்ஸ் என்ன பண்றாங்க, ஒரு thirty two thirty five forty ஒரு முக்கியமான ஒரு ஓவர் திங்கிங் விஷயத்துல போய் மாட்டுறாங்க. அது எந்த மாதிரி விஷயம்னா, இந்த இலுமினாட்டி, சீக்ரெட் சொசைட்டி, அந்த ரகசிய குழு, இந்த மாதிரி விஷயம்னா இது உண்மையா இல்லை பொய்யா அப்படிங்கிற ஒரு இதுல போய் போய் இது ரிசர்ச் பண்றாங்க. இது உண்மையா பொய்யாங்கிற விஷயம் வந்து அப்பாற்பட்டது, ரெண்டாவது விஷயம். பட் ஆனா இந்த ஒரு விஷயத்த தயவு செய்து கொஞ்சம் ரிசர்ச் பண்ணாம உங்களோட ரியல் லைஃப்ல ஃபோக்கஸ் பண்ணுங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த தான் சொல்றேன். ஏன் இது வந்து போய் இதை சொல்றேன்னா, இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்னு சொல்லிட்டு போய் ரிசர்ச் பண்ணுவீங்க, அதுக்குள்ள வந்து உங்க மைண்டு போகும். பட் என்ன நடக்குன்னா, அதுல வந்து டீப்பா போய் அது சரி ஒருவேளை நம்ம நாலேஜ் இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், நம்ம நாலேஜ் அதிகமா இம்ப்ரூவ் ஆகும், அது உண்மையும் கிடைக்கும், நிறைய விஷயத்த தெரிஞ்சுப்பீங்க, டீப்பா அனலைசிஸ் பண்ணலாம், நம்ம ரிசர்ச் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போய் தேடுவீங்க. பட் சைக்காலஜிக்கல் ட்ரூத் என்னன்னா, அதுல நீங்க போக போக அது வந்து ஒரு ஒரு டார்க் டனல் மாதிரி, அது ஒரு இருட்டு குகை. அந்த இருட்டு குகையில போய் இதை போய் மாட்டிடாதீங்க. ஏன் இந்த விஷயத்த போய் சொல்றேன்னா, அது வந்து உண்மையா பொய்யாங்கிற விஷயத்துல வந்து நீங்க அடுத்தது அந்த டார்க் டனல்ல போக போக என்ன நடக்குன்னா, அதுல வந்து உங்க ஃபர்ஸ்ட் வந்து உங்க மன அமைதி போகும், ரெண்டாவது வந்து பீஸ்ஃபுல் மன அமைதியா, ரெண்டாவது வந்து உங்க ரியல் லைஃப்ல உள்ள ஃபோக்கஸ்ட் போயிடும், மூணாவது தூக்கம் போயிடும். சரிங்களா? இந்த டார்க் டனல்ங்கிற விஷயத்துக்கு அடுத்து நம்ம ரியல் லைஃப்ல வந்து சர்ஃபேஸ் வெப்னு ஒரு நார்மலா கூகுள் யூஸ் பண்ணுறதுனா ஒரு ஃபோர் பர்சன்ட் ஆஃப் the இது. அடுத்து டீப் வெப்னு இருக்கு, அது வந்து கவர்மெண்ட் செக்டர்லாம் யூஸ் பண்ணுவாங்க. அடுத்தது மூணாவது இந்த டார்க் வெப் அப்படின்னு சொல்றது தப்பான விஷயங்களுக்கு யூஸ் பண்ணுவாங்க. இது மூணுத்துல இது நம்ம இந்த டீப் வெப் டார்க் வெப்லாம் யூஸ் பண்ணக்கூடாதோ, இது எல்லாத்தையும் தாண்டி இந்த டார்க் டனல், இந்த சீக்ரெட் சொசைட்டி, இந்த இலுமினாட்டி, இந்த ரகசிய குழு, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்குல்ல, அந்த விஷயத்தை போய் ரிசர்ச் பண்ணாதீங்க, தயவு செய்து பண்ணவே பண்ணாதீங்க. அது வந்து உங்களை அது இன்னொரு நாள் நம்ம போ இதை பத்தி உண்மையான டிஸ்கஷன் பண்ணலாம். இது பொய்யா இல்ல இருக்கா இல்லையாங்கிறது நம்ம இன்னொரு நாள் நம்ம போடலாம். பட் கரண்ட்லி நம்மளுக்கு கரண்டா நம்ம லைஃப்ல பிசிக்கலா நம்ம கண்ட்ரோல்ல இருக்கிற என்ன விஷயமோ அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஹெல்த்து, நம்ம நம்மளோட ஸ்கில்லு, நம்மளோட ஜாபு, நம்மளோட ஃபேமிலி, அதை வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்க. இந்த மாதிரி விஷயங்கள்ல போய் ரிசர்ச் பண்ணி போய் மாட்டிடாதீங்க. அது ஏன்டா அது வந்து உங்களை ஒரு ஆள் கிணறு கிணறு மாதிரி அது அது அப்படியே உங்களை இழுத்து டம்ப் பண்ணி அப்படியே சாவடிச்சிரும் உங்களை, சிம்பிளா சொல்லணும்னா அந்த மாதிரி ஒரு விஷயம். So please always be aware. இந்த மாதிரி விஷயங்களை ரிசர்ச் பண்ணாதீங்க. உங்களோட ஃபேமிலி, உங்களோட ஸ்கில்லு, உங்க ஹெல்த்து, அதில் ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க லைஃப்ல கண்ட்ரோலா இருக்கிற விஷயத்த ஃபோக்கஸ் பண்ணுங்க. Please protect your mind. கடைசியா ஒரே ஒரு விஷயம், by the end of the day money is always ultimate. உலகத்துல எல்லாத்துக்கும் புரியிற பாஷை ஒன்று இருக்கு, அது மணி. அது தப்பான விஷயத்துக்காண்டி சொல்லல. Money is always ultimate. அதை ஏர்ன் பண்ணுங்க, சந்தோஷமா இருப்பீங்க. Please protect your mind.